திரு ராஜாராமன் ராமசுப்பன் அவர்கள். அவர்கள் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்திலே தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக விளங்கக்கூடிய, கல்வி கலங்கரை விளக்கமாக விளங்கக்கூடிய சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்திலே பதிவாளராக இருக்கக்கூடியவர். 20 ஆண்டுகள் கல்வி அனுபவத்தை அதே பல்கலைக்கழகத்திலே பெற்று இன்றைக்கு ஒரு தமிழர் அந்த சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்துடைய தரத்தை உயர்த்தி கொடுக்கிறார் என்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்ற பெருமை. அவர் சிங்கப்பூர் மண்ணிலும் தமிழ் மண்ணிலும் தனது செயல்பாட்டை நிலைநிறுத்திக் கொடுக்கக்கூடிய அன்னாரை தற்போது மிக அற்புதமாக சிங்கப்பூரில் தமிழ் வளர்ச்சியில் சமூகத்தின் பங்கு என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்த அருமையாக அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் மொழி வளர்ச்சியில் அயலக தமிழர்களின் பங்கு, அதில் சிங்கப்பூரின் பணி என்ன என்பதை பற்றி சொல்வதற்கு முன் ஒரு மூன்று வரலாற்று தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இந்த திரையில் நீங்கள் அடுத்து காணப்போகும் ஒரு மூதாட்டி, அவர் பெயர் மேரி ஸ்மித். அவருடைய தாய்மொழி இயாக் என்ற ஒரு தாய்மொழி. மூப்பின் காரணமாக 2008ஆம் ஆண்டில் அவர் இறந்து போனார். அலாஸ்கா நாட்டு பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் இவர். இந்த பாட்டிக்கு தன்னுடைய கடைசி காலத்தில் ஒரு ஆசை. மூதாட்டிகளுக்கு கடைசி காலத்தில் என்னதான் ஆசை இருந்துவிடப் போகிறது? தன்னுடைய பேரன் பேத்திகளை ஒன்றணைந்து கொஞ்ச வேண்டும் என்ற ஆசைதான் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் இவருடைய ஆசை வேறு மாதிரியாக இருந்தது. தன்னுடைய தாய்மொழியான இயாக் மொழியில் யாருடனாவது பேச வேண்டும் என்று அவர் மிகவும் விழைந்தார். ஏனென்றால் அந்த மொழியை பேசிக் கொண்டிருந்த கடைசி பெண்மணி அவர்தான். அப்படி யாரும் கிடைக்கவில்லை. அவர் இறந்த பொழுது அவருடன் அந்த மொழியும் இறந்து போனது. அடுத்து நீங்கள் காணப்போகும் பெண்மணி திரையில் இவர் பெயர் கிறிஸ்டினா கால்ட்ரன். இவருடைய தாய்மொழி யகான். தென் அமெரிக்காவின் சில்லி நாட்டு பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் இவர். யுனெஸ்கோ அமைப்பினால் மனிதகுல மாணிக்கம் என்று போற்றப்பட்டவர் இவர். ஏனென்றால் அவர் செய்த முயற்சிகள் அப்படி. தன்னுடைய இனத்தைச் சேர்ந்த இளையர்கள், அடுத்த தலைமுறையினர் யகான் மொழியை பேசாமல் வேறொரு மொழிபால் மிகுந்த ஆர்வம் கொண்டு இருக்கிறார்கள் என்று மிகவும் மனம் வருந்தினார். இது ரொம்ப பரிச்சயமான ஒரு பிரச்சனை. அதாவது ஸ்பானிஷ் மொழியை எல்லாரும்
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? ஆசிஃப் மீரான் எங்கே இருக்காரு?
உள்ளதான் இருப்பாரு.
நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ, சரி, இல்லை, நான் பார்த்தேன், ரெண்டு தடவை பார்த்தேன்.
ஓகே.
மேற்கொண்டார். 32,400 வார்த்தைகள் கொண்ட அந்த மொழியினை, மொழி தொடர்பாக ஒரு அகராதியை வெளியிட்டார். ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் உண்டு, "Too little, too late." முயற்சி பலனின்றி அவர் இறந்த பொழுது அவருடன் அந்த மொழியும் இறந்து போனது.
அடுத்து நீங்கள் காணப்போவது பாப்புவா நியூகினி நாட்டைச் சேர்ந்த இரண்டு பெண்கள். மட்டுக்கர் என்ற இந்த மொழி, ஆனால் இவர்களுடைய நிலை சற்று மாறுபட்டது. ஏறக்குறைய 600 பேர் அந்த மொழியை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சமூகத்தினர் விழித்துக் கொண்டார்கள். இதை இப்படியே விட்டுவிட முடியாது என்று பல பல மாதிரியான முயற்சிகளை ஒரு சமூகமாக அவர்கள் மேற்கொண்டார்கள். பேசும் அகராதி என்று ஒன்றை உருவாக்கினார்கள். இணையத்தில் அந்த மொழியினை இணைத்தார்கள். இது போன்று பற்பல முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்ட காரணத்தினால் அந்த மொழி இன்னும் இருக்கின்றது. ஒரு மொழி காணாமல் போகும் பொழுது காணாமல் போவது அந்த மொழி மட்டுமல்ல, அது கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையும் வாழ்வியல் முறையும். ஒரு மொழி காணாமல் போவது என்பது ஏதோ அரிதாக நடைபெறும் விஷயம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது வழக்கில் இருக்கும் 6090 மொழிகளில் சரி பாதி இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் அழிய காத்திருக்கின்றன. ஆக யகான், இயாக் இந்த போன்ற மொழிகள் அழிவது ஒன்றும் அதிசயமில்லை. கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தால் அழிந்துவிடும். கேமரூன் நாட்டில் குற்றுயிரும் கொலையுயிருமாக இருக்கும் ஜெராப் என்ற மொழியை பேசிக் கொண்டிருப்பவர்கள் இப்பொழுது 6 பேர் தான். இது மாதிரி பல மொழிகள். திரைக்கடலோடி திரவியம் தேடு என்று சொல்லித்தான் எங்களுடைய முன்னோர்களை சிங்கை நாட்டிற்கு அனுப்பி வைத்திருப்பார்கள். ஆனால் வந்தவர்களுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஏதோ ஒன்று அவர்களுக்கு புலப்பட்டிருக்கிறது. அதனால்தான் 1834ஆம் ஆண்டிலேயே முதல் தமிழ் பள்ளியை சிங்கப்பூரில் அவர்கள் தோற்றுவித்தார்கள், 18 மாணவர்களுடன். அந்த பள்ளியை தோற்றுவித்த பிறகு வெகு சில நாட்களிலேயே அந்த பள்ளி மூடப்பட்டு விட்டது. பல சவால்கள், இது போன்று வசதியின்மை, இடமில்லை என்று பற்பல சவால்களை அவர்கள் சந்தித்தார்கள். மீண்டும் மீண்டும் அவர்கள் தமிழ் பள்ளிகளை தொடங்கினார்கள், நடத்தி கொண்டிருந்தார்கள். திரையில் நீங்கள் காணும் அந்த பள்ளி Methodist Mission Anglo Tamil School என்ற பள்ளி வேறொரு பெயரில் இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இறுதியாக பல முயற்சிகளுக்கு பிறகு 1966இல் தமிழை இரண்டாம் மொழியாக ஆரம்ப பள்ளிகளில் கட்டாய பாடமாக அரசாங்கம் அறிவித்தது. 1970களில் தமிழ் பள்ளிகளில் குறைந்த பள்ளிகளிலேயே தமிழ் இல்லாமல் இருந்தது. ஏறக்குறைய எல்லா பள்ளிகளிலும் நம்முடைய தாய்மொழியை கற்கும் வசதியை நாம் பெற்றோம். அதற்கு முக்கிய காரணம் அரசாங்கம் கொடுத்த ஆதரவு.
இந்த திரையில் நீங்கள் பார்க்கும் அந்த புகைப்படம் ஒரு முதியவர் எங்களுடைய முதல் பிரதமரிடம் பேசிக் கொண்டிருப்பது. அவர் பேர் கோ சாரங்கபாணி. அவரும் அவருடைய சகாக்களும், அதாவது சமூகம் ஒன்றிணைந்து இந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழை ஒரு அதிகாரப்பூர்வ மொழியாக மாற்றினார்கள். இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் கூறியது போல அந்த ஆறு நாடுகளில் சிங்கப்பூரும் ஒரு நாடு. ஆனால் மொழி என்பது தானாக வளராது. அதை வளர்ப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும், எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் கரணம் தப்பினால் மரணம் என்ற ஒரு சொற்றொடர் உண்டு. சற்றே கவனக்குறைவாக இருந்தால் கூட நிலைமை மாறிவிடும். 1990களில் இத்தனை வசதிகள் இருந்தும் 1990களில் நாங்கள் செய்த சில ஆய்வுகள் தமிழில் ஆர்வமும் சரளமாக பேசும் புழக்கமும் குறைந்து வருவதை நாம் அறிந்தோம். ஆசிரியர்கள், தனிநபர்கள், அமைப்புகள் அனைவருமே மிகுந்த கவலை கொண்டார்கள், அடுத்து என்ன செய்வது என்று. நான் சொல்வது, இத்தனை வரலாற்று பின்னணி இருந்தும் அதிகாரத்துவ மொழி என்ற நிலை இருந்தும் இந்த நிலை 1990களில் ஏற்பட்டது. அதன் காரணமாக அடுத்த கட்டமாக சிங்கப்பூரில் அரசாங்க ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பு, அதாவது வளர்தமிழ் இயக்கம் என்று 1999இல் நாங்கள் உருவாக்கினோம். செந்தமிழும் நாப்பழக்கம் என்று கூறுவார்கள். இந்த வளர்தமிழ் இயக்கத்தின் முக்கிய குறிக்கோள், முக்கிய முழக்க வரிகள் என்னவென்றால், தமிழை நேசிப்போம், அதைவிட முக்கியம் தமிழில் பேசுவோம். தமிழில் வாசிப்போம், தமிழில் படிப்போம், எல்லாம் சரிதான். ஆனால் முதலில் தமிழில் பேச வேண்டும். அதனை ஒட்டி 2007 தொடக்கம் தமிழ் மொழி விழா என்ற நிகழ்ச்சியினை தொடர்ந்து 17 வருடங்களாக தமிழ்மொழி வளர்தமிழ் இயக்கம் சிங்கையில் நடத்தி கொண்டு வருகின்றது. இந்த திரையில் நீங்கள் வலப்பக்கம் காணும் அந்த புகைப்படம் ஒரு தமிழ்மொழி விழா தொடக்க நிகழ்ச்சி. இந்த தொடக்க நிகழ்ச்சியானது எப்படி நடைபெறும் என்றால், தொலைக்காட்சியில் அன்று இந்த நிகழ்ச்சி ஒரு நேரடி ஒலிபரப்பாக நடக்கும். அதாவது அந்த நேரத்தில் அந்த தமிழ்மொழி விழா தொடங்கும் அந்த காலகட்டத்தில் அந்த நாளில் வேறு எந்த நிகழ்ச்சியும் இருக்காது. 2 மணி நேர நேரடி ஒலிபரப்பாக தமிழ்மொழி விழாவின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெறும். அதாவது தமிழ்மொழி விழா இன்று தொடங்கிவிட்டது என்று அறிவிக்கும் வகையில் மிகச் சிறப்பாக, மிக கோலாகலமாக நடைபெறும். எல்லா வயதினருக்கும் ஏற்ற 40லிருந்து 50 நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஊர் கூடி இழுக்கும் தேர் என்று கூறுவார்கள்.
அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சியை நடத்துவது வளர்தமிழ் இயக்கம் என்ற ஒரு இயக்கம் அல்ல. 40-இலிருந்து 50 பங்காளித்துவ அமைப்புகள், இந்திய அமைப்புகள், அரசாங்க நிறுவனங்கள், மிக முக்கியமாக தமிழ் இந்திய அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியை ஒன்றிணைந்து நடத்துகின்றன. இதனால் அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் கூறும் செய்தி என்னவென்றால், இந்த மொழி முக்கியம், அதற்காக நாங்கள் அனைவருமே ஒன்றுபடுகின்றோம், நீங்களும் இந்த மொழியை வளர்க்க வேண்டும் என்பதுதான். இந்த காலகட்டத்தில் தமிழை பேசுவதற்கான வாய்ப்பு எங்களுடைய தமிழ் சமூகத்திற்கு கிடைக்கின்றது. மிக மிக முக்கியமாக தமிழ் இளைஞர்கள், எங்கள் நாட்டில் உள்ள இளைஞர்கள் இந்த தமிழ் மொழியினை பேசும் வாய்ப்பினை பெறுகின்றார்கள். அடுத்த கட்டமாக தமிழ் இளையர் விழாவினையும் நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். ஒரு மொழி வழக்கில் இல்லாமல் போவது எப்படி? ஒரு மொழி வளர்வதற்கு பல விஷயங்கள் செய்யலாம், ஆனால் ஒரு மொழி வழக்கில் இல்லாமல் போவது மிகவும் எளிது. கொஞ்ச நாட்கள் அதை பேசாமல் இருந்தாலே போதும். அதை தடுப்பதற்கான முயற்சிகள் தான் இந்த தமிழ் மொழி விழா. தேன்மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவச் செய்தல் வேண்டும் என்று பாரதியார் கூறினார். எதை மனதில் கொண்டு அவன் அந்த காலகட்டத்திலேயே இதை கூறினார் என்று எனக்கு தெரியவில்லை. மிகுந்த பேராசை. ஆனால் உலகெங்கும் இருக்கும் தமிழ் அமைப்புகள் இப்பொழுது அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் திரையில் பார்க்கும் அந்த படங்கள் வெவ்வேறு நாடுகளில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை பற்றி குறிப்பிடுகின்றன. அவை அனைத்தும் சமூக அளவில் தமிழ் மொழி எப்படி வளரும், எப்படி வளர்க்கலாம் என்ற வேலையில் ஈடுபட்டிருக்கின்றன என்ற நற்செய்தியுடன் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.